وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن إمامنا وسيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத்தையும் அருளையும் கொண்டு நாம் இன்று ஜும்மா உரையிலே சொல்லப்பட்ட அரபி மொழியில் சொல்லப்பட்ட சில விஷயங்களை கேட்பதற்காக நம்முடைய வேலைகள் அலுவல்கள் அனைத்தும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய திருநாமத்தை மட்டும் பெறுவதற்காக வேண்டி நாம் இங்கு குழுமியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த கூடுதலை அல்லாஹ் தாலா நம்முடைய நன்மை பற்றி ஏற்றுவானாக. இந்த நொடிகளை, வினாடிகளை, நேரங்களை நமக்கு அபிவிருத்தியும் ஆகரத்தில் நமக்கு வெற்றியும் தருவானாக என்று துவா செய்த வண்ணமாக இன்றைய ஜுமா உரையின் தமிழாக்கத்தின் பக்கம் உருவமாக. அருமை சகோதரர்களே, ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு முழுமையான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், வாழ்வியல் அனைத்து முறைகளையும் சொல்லி மக்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்காக வழிவகுக்கக்கூடிய மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா குரானில அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்று இந்த மார்க்கத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான்.
அருமை சகோதரர்களே, இந்த வாழ்வியல் விஷயத்தில் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்ற விஷயத்தின் பக்கம், அதிலும் குறிப்பாக ஒரு விஷயத்தின் பக்கம் நம்முடைய கவனங்களை இருப்பதற்காக இன்றைய ஹுத்பா உரையில் நம்முடைய ஹத்தீப் அவர்கள் ஒரு தலைப்பை மேற்கொண்டார்கள். அருமை சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்காக வேண்டி, ஒரு சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டி அவனுக்கு மனதிலே நிம்மதி கிடைக்க வேண்டும். ஒரு மனிதன் அவனுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தால் அவனுக்கு அனைத்து சகல வசதிகள் கிடைத்து விட்டன என்று நாம் சொல்லலாம். அருமை சகோதரர்களே, இந்த வாழ்வியல் முறையில் வரும்போது வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை முதலில் தொடங்கினான். யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஉபன் வ கபாயில லிதஅரஃபு இன்னா அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அதாவது மக்களை, நாம் உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண் மூலமாக நாம் என்ன செஞ்சிருக்கோம், படைத்திருக்கின்றோம். பிறகு உங்களுக்கு பெரிய பெரிய கோத்திரங்களாக, குடும்பங்களாக, பெரிய பெரிய ஒரு குலங்களாக நாம் உங்களுக்கு என்ன செஞ்சோம், பிரித்தோம். அப்போ ஒரு மனிதன், ஒரு ஆண் ஒரு பெண், ஆதம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததியிலிருந்து வருகின்றான். ஒவ்வொரு மனிதனும் பிறப்பதற்காக வேண்டி ஒரு ஆண் ஒரு பெண் தேவைப்படுகின்றன. இதற்கு பிறகு அவன் உலகத்தில் வருகின்றான். உலகத்தில் வரும்போது முதலில் பார்ப்பது தன்னுடைய அம்மா அப்பா சகோதர சகோதரிகளை, அதாவது அந்த வீட்டில் பிறந்து வளர்ந்து கொஞ்சம் அவனுக்கு சில விஷயங்கள் தெரிவதற்கான வரக்கூடிய அந்த நேரத்திலே அவன் பார்ப்பது உணர்வது அப்பா அம்மா தம்பி தங்கைகள், இந்த மாதிரி தன்னுடைய உறவுகளைத்தான் அவன் என்ன செய்கின்றான், முதலில் அந்த உலகத்தில் பார்க்கின்றான். அப்ப நம்முடைய வாழ்வியல் முறை இங்கிருந்து ஆரம்பிக்கின்றது. அதாவது நாம் நம்மை சுற்றிருக்கக்கூடிய மக்கள், அம்மா அப்பா சகோதர சகோதரிகள், அதற்கு பிறகு அம்மாவுடைய சகோதர சகோதரிகள், அப்பாவுடைய சகோதரி சகோதரிகள், அவர்களுடைய பெற்றோர்கள் என்று அந்த ஒரு ஒரு குடும்ப ஒரு கட்டம் அமைகின்றது. அப்போ இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த வட்டத்தில் இந்த குடும்ப வட்டம் என்பது மிக ஆரம்பமான, மிக ஆழமாக, மிக ஒரு முக்கியமான ஒரு வட்டமாக இருக்கின்றது. அப்போ இந்த வட்டத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற விஷயத்தை இஸ்லாம் மிக அழகாக சொல்கின்றது. இதற்கு வேண்டித்தான் நம்ம என்ன செய்ய, உறவுகள் என்ற விஷயத்தை கொண்டு வந்து இன்றைய குத்பா உரை இந்த உறவுகள் விஷயத்தில் உறவுகளை எப்படி பேண வேண்டும், உறவு என்பது என்ன என்ற விஷயங்கள் இன்றைய குத்பா உரையில் சொல்லப்பட்டன. அன்பார்ந்த சோழர்களை, உறவுகளுக்கு அரபில் குறிப்பாக ஹதீசுகள் வரக்கூடிய பேர் என்னவென்றால் அர் ரஹீம் என்று சொல்வார்கள். அர் ரஹீம், ரா ஹா மீம், அர் ரஹ்மான் அர் ரஹீம்ல வரக்கூடிய ரா ஹா மீம் என்ற இந்த மூன்று எழுத்துக்கள் இதில் வருகின்றன.
அப்ப அல்லாஹ் தாலா ரஹீம் என்ற இந்த உறவுக்கு தன்னுடைய பெயர் கொடுத்தான். அல்லாஹ் தாலாய பெயர்களில் திருநாமங்களில் ஒரு பெரிய திருநாமம் அல்லாஹ், அதுக்கடுத்து அர் ரஹ்மான் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹுடைய ஒரு பெரும் பெரிய பெயர்கள் ஒரு பேர் அர் ரஹ்மானும் அர் ரஹீம் இருக்கின்றன. ஸோ அல்லாஹ் தாலா இந்த உறவுக்கு தன்னுடைய பேரிலிருந்து அந்த என்ன செஞ்சான், அந்த ரஹீம் என்ற பெயரை கொடுத்தான். அப்போ இந்த உறவுக்கு எப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு அந்தஸ்து இருக்கின்றது என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிகின்றது. ஒருவர் தன்னுடைய பேர் மற்றவர்கள் கொடுப்பது என்றால் அது ஒரு பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. அப்ப அல்லாஹ் தாலா தன்னுடைய பேரை ரஹீம் என்ற அந்த உறவுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். இது மட்டுமல்லாமல் அரபி மொழியில் கர்ப்ப பைக்கும் என்ன சொல்வார்கள், ஒரு ரஹீம் என்று சொல்வார்கள். அதாவது பெண்ணுடைய அந்த அவங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கர்ப்பப்பை, அதிலிருந்தான் ஒரு பிள்ளை பிறக்கின்றது. அப்போ அதிலிருந்தான் இந்த உறவுகள் வருகின்றன என்பதற்காக வேண்டியும் அந்த ரஹீம் என்ற வார்த்தை இங்கு சூடப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் மிக பெரிய விஷயங்கள், அதில் நாம் அல்லல் படக்கூடிய விஷயங்கள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய இன்னல்கள் என்று பார்க்கும்போது ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது. அதாவது ஒரு அண்ணன் தம்பி அக்கா இந்த மாதிரி சகோதர சகோதரிகளுடன் அவன் எப்படி வாழ்கிறான், ஒரு நல்ல ஒரு குடும்பம் அமைந்து விட்டால் அவன் பெரிய பெரிய விஷயங்களை அவன் சாதிக்கலாம். ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ளேயே அவன் அல்லல் பட்டிருந்தால், குடும்பத்துக்குள்ளேயே அவனுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தால், குடும்பத்துக்குள்ளேயே அவனுக்கு கஷ்டங்களை அவன் எதிர்கொண்டால் அவனால் எதையுமே சாதிக்க முடியாது. எதுவும் எந்த ஒரு நல்ல ஒரு பணி அவனால் செய்ய முடியாது. இது ஒரு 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 உண்மையான ஒரு விஷயம், ஒரு யதார்த்தமான விஷயமாக இருக்கின்றது. அனைவரும் இதை உணர்வார்கள். ஆக இந்த குடும்ப கட்டுப்பாடு, அதாவது கட்டுப்பாடு இல்லை, இந்த குடும்பத்துடைய வட்டம், இந்த குடும்பத்துடைய இந்த சர்க்கிள் மிக மிக ஆழமாக மிக உறுதியாக அமைந்து விட்டால் அவனால் எதையும் சாதிக்க முடியும் என்ற விஷயம் மிக திட்டவட்டமாக சொல்லப்படுகின்றது. அன்பார்ந்த சோர்களே, அல்லாஹு தாலா இந்த ரஹீமை பார்த்து, அதாவது இந்த உறவை பார்த்து அல்லாஹு தாலா கூறினானாம், உறவே உனக்கு நான் இந்த சொல்ற விஷயத்தை உனக்கு நீ சந்தோஷப்படுவாயா? அது என்ன? உன்னை யார் சேர்க்கின்றானோ அவனுடன் நானும் சேர்கின்றேன், உன்னை யார் துண்டிக்கிறானோ அவன் நானும் துண்டித்து விடுகின்றேன் என்று சொல்லும் போது அந்த ரஹீம் என்ற அந்த உறவு ஆமாம் என்று சொன்னதாம். அதற்கு பிறகு அந்த உறவு அல்லாஹ் தாலா அர்ஷுடைய அதில் தொங்கிக் கொண்டு சொன்னதாம், யார் என்னை சேர்க்கிறார்களோ அல்லாஹ் அவனுடன் சேர்கிறான், யார் என்னை துண்டிக்கிறானோ அல்லாஹ் அவனை துண்டிக்கிறான் என்ற விஷயம் இந்த ஹதீசுகளில் இடம்பெறுகின்றது.
அன்பார்ந்த சகோதரர்களே, இது மட்டுமல்ல, இந்த ரஹீம் என்ற அந்த உறவுகளை பேணுதல் என்பது ஒரு ஈமானுடைய ஒரு முக்கிய அம்சமாக இருக்கின்றது. நாம் அல்லாஹ் மீது ஈமான் கொள்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் மற்ற நபிமார்கள் மீதும் ஈமான் கொள்கிறோம், இந்த குர்ஆன் மீது ஈமான் கொள்கிறோம், அதே போல கியாமத் நாள் மீது ஈமான் கொள்கிறோம், நம்முடைய விதியின் மீது நாம் ஈமான் கொள்கிறோம். எல்லா விஷயம் ஈமான் கொள்ளும் போது அந்த ஈமான் முழுமையடைவதற்காக வேண்டி ஈமானுடைய சில அம்சங்களாக பல விஷயங்கள் இந்த அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸுகளில் கூறுகின்றார். அதில் ஒரு ஹதீஸ் புகாரியில் இடம்பெறுகிற ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யுக்ரிம் தைஃபஹு வமன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யஸில் ரஹிமஹு வமன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யகுல் கைரன் அவ் லயஸ்முத். அதாவது மூன்று விஷயங்கள் இந்த ஹதீஸில் இடம்பெறுகின்றது. அதாவது நம்முடைய ஈமானுடைய அம்சங்கள், ஈமானுடைய முழுமைப்படுத்தக்கூடிய அம்சங்கள், ஈமானை உறுதிப்படுத்தக்கூடிய அம்சங்கள், ஒரு மூமின், ஒரு சரியான மூமின் என்று சொல்லக்கூடிய இவன் தான் மூமின் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் யார் இந்த மூணு விஷயங்கள் அடைகின்றானோ அவன் ஒரு நல்ல ஒரு மூமினாக கருதப்படுவான். மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யுக்ரிம் தைஃபஹு. யார் ஒருவர் அல்லாஹ் மீது ஈமான் கொள்கிறாரோ, கியாமத் நாள் மீது ஈமான் கொள்கிறாரோ, அவர் தன்னுடைய விருந்தினர் அவர் என்ன செய்யணும், அவருக்கு கண்ணியப்படுத்த வேண்டும். அதாவது இன்றைய காலகட்டத்தில் இதுவும் ஒரு விஷயம் இல்லாமல் போகின்றது. இந்த வாழ்க்கை ஒரு ரேஸ், ஒரு போட்டியாக இந்த வாழ்க்கை நடக்கின்றது. யார் அதிகமாக இந்த வாழ்க்கையில் பொருளாதாரத்தை சேர்க்கிறார், யாருக்கு அதிகமாக பேர் கிடைக்கின்றது, யாருக்கு பதவி கிடைக்கின்றது, அந்த மாதிரியான ஒரு போட்டியில் மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இந்த உலகத்தில் ஒருவர் தனக்கு தன் வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்தார் என்றால் அந்த விருந்தினரை வரவேற்பதற்காக வேண்டி அந்த அளவுக்கு மிக விசாலமான மனதோடு மக்கள் இருப்பதில்லை. அப்போ யார் ஒருவர் தன் வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வருகிறார் என்றால் அவர்னால் நமக்கு வீட்டில் பரக்கத்து வருகின்றது, ரஹ்மத் இறங்குகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட ஒரு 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 விருந்தினர் வந்தாலும் அவருக்கான தகுந்த கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி இந்த தகுந்த கண்ணியத்தை கொடுத்தால் நம்முடைய ஈமான் வலுப்படுகின்றது. அதே போல ஒமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய, அது ரெண்டாவதாக, யார் அல்லாஹ் மீது ஈமான் கொள்கிறாரோ, நம்ம மறுமை நாள் மீது ஈமான் கொள்கிறாரோ, அவர் தன்னுடைய உறவுகளை பேண வேண்டும். அதே போல கடைசியாக யார் ஒருவர் அல்லாஹ் மீது ஈமான் கொள்கிறாரோ, அல்ல மறுமை நாள் மீது ஈமான் கொள்கிறாரோ, அவர் நல்லதே சொல்லட்டும். நல்லதே சொல்றதுக்கு எதுவுமே இல்லை என்றால் வாய் மூடிட்டு இருக்க வேண்டும் என்ற மூணு விஷயங்கள் இந்த ஹதீஸில் மிக தெளிவாக சொல்லப்படுகின்றன. அதில் ஒன்று நம்முடைய ஈமான், நம்முடைய ஈமான் வலுப்பட வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நாம் இந்த உறவுகளை பேண வேண்டும் என்ற விஷயத்தம் மிக ஆழமாக இந்த ஹதீஸில் சொல்லப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்கள், இது மட்டுமல்ல, அதாவது ஒருவர் சுயநலவாதி என்று சொல்லிக் கொண்டாலும் சரி, ஓகே, நான் இந்த உலகத்தில் வாழ்கிறேன், நான் ஒரு நல்ல வாழ்க்கையாக வாழ வேண்டும், என்னுடைய வாழ்நாள் மிக நீளமாக இருக்க வேண்டும் அப்பே சில பேர் விரும்புவார்கள். அதாவது இந்த உலகத்தில் நான் நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும், நல்லதாக வாழ வேண்டும், நம்ம நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற ஒரு விஷயமும் மக்களுடைய மனதுகளில் இருக்கின்றது. அப்ப அதுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உறவுகளை பேண வேண்டும். இந்த உறவுகளை பேண வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் இதுவும் புகாரில் வருகின்றது. மன் அஹப்ப அன் யுப்சத லஹு ஃபி ரிஸ்கிஹி வ யுன்ஸ லஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமா. யார் ஒருவர் தன்னுடைய ரிஸ்க் அல்லாஹ் கொடுத்த இந்த ரிஸ்க், அல்லாஹ் கொடுத்தக்கூடிய இந்த எல்லாத்தையும் நல்ல ரிஸ்க் என்ன சொல்லனா எல்லாமே வரும். அதில் உணவும் வரும், நமக்கு நம்முடைய அதாவது நம்முடைய ஆரோக்கியம், உணவு, நம்ம இருக்கக்கூடியது ஆடம்பரம் எல்லாமே வரும், இது பொருளாதாரம். அப்போ அல்லாஹ்வுடைய நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா விசாலப்படுத்த வேண்டும் என்றாலும், அதே போல் நம்முடைய வாழ்க்கை நீள வேண்டும் என்று சொன்னாலும் நாம் என்ன செய்யணும்? அவர் இந்த உறவை பேண வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் இதில் நம்ம இடம்பெறுகின்றது. அதே போல பஸார் மற்றும் ஹாக்கிமில் இதே மாதிரி ஒரு அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த ஹதீஸும் இருக்கின்றது. மன் சர்ரஹ யமுத்தலஹு ஃபி உம்ரிஹி, அவன் யார் வந்து தன்னுடைய வாழ்நாள் நீளுவதற்காக வேண்டி, நீண்ட வாழ்நாள் கிடைப்பதற்காக வேண்டி அவர் விரும்புகிறாரோ, அவர் அந்த சந்தோஷப்படுகிறாரோ, அதே போல அவருக்கு ரிசுக் அவருக்கு விசாலப்படுத்த வேண்டும் நினைக்கிறாரோ, அவருக்கு தீமைகளை அவர் போக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ, அவரும் என்ன செய்யணும்? அல்லாஹை பயப்பட்டு கொள்ள வேண்டும். அதே போல அவர் ஃபல்யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய இந்த உறவுகளை பேண வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அப்போ இந்த உறவுகள் பேணுகின்ற விஷயத்தில் நம்ம வந்து நிறைய மனுஷன் நம்முடைய அமைப்புடைய பல பயான்களில் பல விஷயங்கள் நம்ம அதிகமாக கேட்டிருப்பீங்க. இது நம்ம அது அதனால வந்து அதிகமாக நான் வந்து ரொம்ப நீளமாக ரொம்ப நீட்ட விரும்பவில்லை நம்ம என்னுடைய இதை. இப்போ கடைசியாக ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைய இதுக்கு நம்ம வந்து முடித்துக் கொள்வோமாக. ரெண்டு விஷயம் இருக்கின்றது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த ஈமான் என்று சொல்லிவிட்டேன், அதே போல இந்த உலகத்திலும் அல்லது அதுக்காக வேண்டி நமக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் நமக்கு அதோடைய பெருதளிப்பு நமக்கு வருகின்றது. அதாவது இந்த உறவுகளை பேணுவதன் காரணமாக இந்த உலகத்திலும் அதனுடைய தாக்கத்தை நம்ம பார்க்கலாம். அதே போல கியாமத்தினாலும் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்ற விஷயமும் நமக்கு இது தெரிகின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அஹ்மத் மற்றும் திர்மிதியில் இடம்பெறுகின்றது, இப்னு மாஜாவில் இடம்பெறுகின்றது. யா அய்யுஹன் நாஸ் அஃஷுஸ் சலாம், இது அதிகமாக கேட்ட ஹதீஸ். யா அய்யுஹன் நாஸ் அஃஷுஸ் சலாம், மக்களை நீங்கள் சலாத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, பரப்புங்கள்.
பரப்புங்கள், சலாம் பரப்பு. அஃஷு அப்படின்னா அப்படியே வெளிப்படுத்துங்கள். அதாவது எங்கெல்லாம் சலாம் சொல்ல முடியல அந்த இடத்திலும் சலாம் சொல்ல வேண்டும். இது ரொம்ப வெளிப்படையாக சொல்ல வேண்டும். ஆனா நாம வந்து என்ன செய்யறோம், சில இடங்கள்ல சலாம் சொல்றதுக்கு கூச்சப்படுறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. யா யுஹன்னாஸ் அஃஷு சலாம் வ அத்இமு தஆம், உணவு ஊட்டுங்கள், வ சிலுல் அர்ஹாம், உறவுகளை பேணுங்கள், வ ஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், நீங்கள் இரவு தொழுவுங்கள் மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது, ததுஹுலுல் ஜன்னத பிஸ்ஸலாம், நீங்கள் மிக அமைதியாக நிம்மதியாக சொர்க்கத்தில் நுழைவீர்கள் என்ற ஹதீஸும் நமக்கு மிக அழகாக எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இந்த உறவுகள் பேணுவதன் மூலமாக அதனுடைய தாக்கத்தை, அதனுடைய பிரதிபலிப்பை, அதனுடைய பலனை நாம் இந்த உலகத்திலும் நமக்கு கிடைக்கும். அதே போல கியாமத்தினாலும் அல்லாஹ் தஆலா இந்த உறவுகள் பேணுபவருக்காக வேண்டி சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நிரந்தரமாக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்த சோழர்களே, இன்னொரு ஹதீஸ் வருகின்றது. கடைசியாக இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடறோம். அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து உறவுகளில் வரோம். இப்போ சரி, அந்த தம்பி நம்ம வீட்டுக்கு வந்தாரா, அப்போ அந்த வீட்டுக்கு நம்ம போவோம். அவர் வந்தாரு, அதுக்காக நம்ம போவோம். அவர் அங்குடைய ஏதோ ஒரு அங்கிட்ட ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, கல்யாணம் இருந்தது, ஏதோ ஒரு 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 விசேஷம் இருந்தது. அந்த விசேஷத்துக்காக அவர் கூப்பிட்டாங்கன்னா அப்படின்னா நானும் அவர் கூப்பிடுறேன். அதாவது பதிலுக்கு பதில், அவர் செஞ்சா நான் செய்கிறேன். அது முகாஃபி என்று சொல்வார்கள். முகாஃபி அதாவது அவர் எனக்காக வேண்டி என்ன கொண்டு வந்தார், அவர் எனக்காக வேண்டி சில அதாவது கிஃப்ட்டை கொண்டு வந்தால் நானும் போய் அவனுக்கு கிஃப்ட் கொடுப்பேன். அவர் நம்ம கல்யாணத்துக்கு வந்துட்டு இவங்க என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்தாங்க, அவங்க கல்யாணத்தை போய் நான் ஒரு கிஃப்ட் கொடுப்பேன். அவர் நம்ம கல்யாணம் இது கொடுத்தா நான் இதான் கொடுப்பேன். அந்த மாதிரியான ஒரு நிலை நமக்கு நிலவுகிறது நம்ம சமுதாயத்தில். ஆனா இது இல்லை, அதாவது வந்தாரு அதுக்காக வேண்டி ஒரு பதிலுக்கு நம்ம செஞ்சிட்டோம். அது இது இது ஒரு பெரிய வந்து அந்த உறவுகளை பேணுவதுடைய ஒரு பெரிய பலனாக இருக்காது. ஆனா யாரெல்லாம் உறவுகளை துண்டிக்கிறார்களோ அந்த துண்டிக்கிறவர்களை நம்ம என்ன சேர வேண்டும். இதுதான் சிலத்துல் அர்ஹாம், இதுதான் என்ன உறவுகள் பேணுதல் என்பது. உதாரணமாக ஒரு தம்பி வந்து என் மீது ஏதோ நான் சொன்ன ஒரு விஷயத்துக்காக வேண்டி என் தம்பியோ அண்ணனோ தங்கச்சியோ யாரோ சித்தப்பாவோ மாமாவோ யாரோ ஒருத்தர் என் மேல் கோபம் கொண்டு அவர் வரல. அப்போ என்னுடைய என்ன செஞ்சிட்டாரு, என்னோட அவருடைய தொடர்புகளை துண்டித்து விட்டார், வரமாட்டேங்கிறார். அப்போ நான் அவர் வரமாட்டேங்கிறாருன்னு சொல்லி நானும் கூட வராமல் இருந்தா அவரும் அந்த உறவுகளை துண்டிக்கக்கூடியவராக இருப்பார், நானும் உறவுகளை துண்டிக்கக்கூடியவனாக இருப்பேன். ஆனால் அவர் உறவுகளை துண்டித்தாலும் சரி, நான் போய் சேருவேன், நான் உறவை பேணுவேன். இப்போ அவர் என்னுடைய என்ன சொந்தக்காரர், என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அக்கா, என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணன், என்னுடைய சித்தப்பா, என்னுடைய மாமா, மாமா மக, சித்தப்பா மக, இந்த மாதிரியான பல உறவுகள் இருக்கின்றது. அந்த உறவுகளை நான் பேணுவேன். அவர் துண்டித்தாலும் சரி அவருடைய வீட்டுக்கு நான் செல்வேன், அவரோட பேசுவேன், அவரை நான் வீட்டுக்கு அழைப்பேன், நான் இது செஞ்சு கொண்டே இருப்பேன். எதுவரை அவர் என்னோடு சேரவில்லையோ அதுவரை இந்த உறவுகளை பேணுவதற்காக விஷயத்தை நான் செஞ்சு கொண்டே இருப்பேன். அப்படி செஞ்சாதான் இது உறவுகளை பேணுவது என்பது இதுக்காகவே அதனுடைய அர்த்தமாகும்.
ஆக அர்மத சோர்களே, இப்ப இந்த உறவுகளை பேணணும், உறவுகளை பேணணும், எப்படி பேணணும்? ஒரு கேள்வி வந்து என்ன, மௌலவி நீங்க சொல்லிட்டீங்க உறவுகளை பேணுதல் பேணுதல், ஓகே சரி, நான் அவர் தம்பி அவர் நான் பார்த்தா நான் போறேன், வீட்டில் இப்போ எப்போ ஊருக்கு போறாங்களோ சரி ஓகே, ஒரு இதில் போயிட்டு சலாம் சொல்லிட்டு வந்துடுறேன், இதோட முடியுமா? இல்லை. அதாவது உறவுகளை பேணுவதில் என்பது அனைத்து உறவினர்களுக்கு அவர்களுக்கு சலாமாவது சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு முடியுதோ அவர்களை போயிட்டு நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சரி, அல்லது வாரத்தில் ஒரு முறை, 2 நாளில் ஒரு முறை, முடிகிற அளவுக்கு அவரோட போய் என்ன செய்யணும், நம்ம போயிட்டு அவங்களை வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு சலாம் சொல்லிட்டு வந்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய நலன்களை விசாரிக்க வேண்டும், அவருடைய கஷ்டங்களை கேட்க வேண்டும், அவருக்கு உதவி தேவைப்பட்ட உதவிகளை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் இந்த காலகட்டத்தில் முடியாத போதும் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு ஃபோனாவது செஞ்சு சலாம் அலைக்கும், எப்படி இருக்க சித்தப்பா, எப்படி இருக்க மாமா, எப்படி இருக்கிற அண்ணன், எப்படி இருக்க தம்பி, அம்மா என்னமா இருக்க, இந்த மாதிரி அந்த சலாம் சொல்லி அவருடைய நலன் விசாரித்து, அதே போல எதனாச்சும் என்ன எல்லாமே நல்லா இருக்குதா, எல்லாமே சரியாக போயிருக்குதா, எதனாச்சும் பிரச்சனை இருக்குதா, எதனாச்சும் கஷ்டம் இருக்குதா, எதனாச்சும் தேவை இருக்குதா, தேவை இருந்தால் கூச்சப்படாமல் சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்னால் முடிகிற அளவுக்கு உதவி செய்கிறேன். இந்த மாதிரியான நல்ல பேச்சுகள், இதனால வந்து நமக்கு அதிகமாக நன்மைகள் கிடைக்கும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மாதிரி விஷயங்கள் நம்முடைய இந்த ஒரு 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 அமைதியான நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு, ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு, இஸ்லாமிய வழியில் வாழ்க்கை வாழ்வதற்கு, ஈமானுடைய வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டி இந்த உறவுகளை பேணுதல் என்பது மிக அவசியமான ஒரு அம்சமாக இருப்பதை நாம் மறக்கக்கூடாது. அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு இந்த ஜுமா உரையின் தமிழாக்கத்தை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.